உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இன்று கபத்தை வெளியேற்றும் அரத்தையை பற்றி பார்க்கலாம். ஒரு பழமொழி உண்டு, அதாவது அறத்தை அறுக்காத கபத்தை யார் அறுப்பார் என்று. எவ்வளவு நாட்பட்ட கபம் இருமலானாலும் மூலிகையில் ஒன்றான சித்திரத்தை உடனே செயல்பட்டு கபத்தை வெளியேற்றும். சிற்றரத்தையின் தாவர இயல் பெயர் alpinia chinensis. அரத்தையில் இரு பிரிவுகள் உள்ளன. அவை சிற்றரத்தை, பேரரத்தை. இவை இரண்டுமே இந்தியாவில் பயிராகும் மூலிகைகளாகும். இதன் வேர் மருத்துவ குணம் உடையது. மஞ்சளைப் போல் இஞ்சியைப் போல் சித்திரத்தையும் கிழங்கு வகையை சார்ந்தது. இவற்றின் பொது குணங்கள் என்னவென்று பார்த்தோமானால், கோழை கபத்தை அகற்றும், உடல் வெப்பத்தை அகற்றும், பசியை தூண்டும். மணம் தருவதும் செரிமான ஊக்கியாகவும் செயல்படுவதுமான சித்திரத்தை பன்னெடுங்காலமாக தென்னாட்டில் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு மூலிகையாகும். சித்த ஆயுர்வேத வைத்தியர்கள் இதை கபம், வாதம், வீக்கம், இழுப்பு, இருமல், காய்ச்சல் போன்றவைகளுக்கு பயன்படுத்துவார்கள். என்றாலும் நெஞ்சிலுள்ள கபத்தை வெளியேற்றுவதில் திறன் மிக்கது. சித்திரத்தை நுரையீரல் நுண்குழாய்களை விரிவடையச் செய்து மூச்சு எளிதாக வரச் செய்வதுடன் இக்குழாய்களிலும் மூச்சுக்குழல் மற்றும் தொண்டையிலும் உள்ள சளியை வெளியேற்றுகிறது. ஆஸ்துமாவில் சித்திரத்தை சாறு சிறிதளவு கொடுக்கப்பட்டதும் மூச்சிழுப்பு ஆஸ்துமா சீரடைந்தது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் தென்னாடு எங்கும் எல்லா வீட்டு மருந்து பெட்டிகளிலும் சித்திரத்தை இடம்பெற்றிருந்தது. கபம், சளி போன்றவை மட்டுமின்றி எல்லாவிதமான மூச்சுக்குழல் தொடர்புடைய நோய்களுக்கும் இது சிறந்த மருந்தாகும். கக்குவான் இருமல் கண்ட குழந்தைகளுக்கு சித்திரத்தையை அரைத்து தேனில் குழைத்துக் கொடுக்க இருமலின் தாக்கமும் இழுப்பும் குறையும். சித்திரத்தை ஒரு சிறந்த மணமூட்டியாக இருப்பதால் இதை வாயிலிட்டு சுவைக்க வாய் நாற்றம் மறையும்.
இதன் நறுமணம் காரணமாக இதை பலவகை ஆயுர்வேத மருந்துகளில் சேர்ப்பதுண்டு. இதன் மற்ற உபயோகங்களை பார்ப்போம். சித்திரத்தை கரப்பான், வீக்கம், பல் நோய்க்கும் நல்லது. ருமாட்டிசம், ஜுரம் இவற்றுக்கும் மருந்தாக பயன்படுகிறது. ஒரு துண்டு சித்திரத்தை வாயிலிட்டு மென்றால் தொண்டையில் கட்டும் கோழை, வாந்தி, இருமல் தணியும். பேரரத்தை உடல் வலி, சோர்வு, அழற்சி ஆகியவற்றை போக்கும் தன்மை வாய்ந்தது. இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.